கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம்
ஆதியாகமம் ஐம்பது இருபது. தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். Genesis fifty verse twenty. God planned it for good. யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் தகப்பனுக்கும் தன் சகோதரர்களுக்கும் அறிவித்தார். எனவே சொப்பனக்காரன் என அழைக்கப்பட்டார். பொறாமை கொண்ட யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை குழியில் தூக்கி போட்டார்கள். தண்ணீர் இல்லாத குழியிலே யோசேப்பு கிடந்தார். பின் யோசேப்பை தூக்கி எடுத்து இஸ்மவேலரிடத்தில் வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். சொப்பனக்காரன் ஒளிந்தான் என நினைத்தார்கள். ஆனால் கர்த்தரின் திட்டமோ வேறு விதமாக இருந்தது. யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டார். போத்திபார் என்பவனுடைய வீட்டிலே இருந்தார். போத்திபாரின் மனைவி தவறாக யோசேப்பை எடை போட்டு குற்றம் சாட்டினாள். யோசேப்பு சிறைச்சாலையில் போடப்பட்டார். அங்கும் யோசேப்புடன் கர்த்தர் இருந்தார். அவனை அற்புதமாக வழிநடத்தினார். ஏற்ற சமயத்திலே யோசேப்பு பார்வோனின் அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டார். யோசேப்பு கர்த்தருடன் காணப்பட்டதால் யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். யோசேப்பு எகிப்தின் பிரதம அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். யோசேப்பின் சகோதரர்கள் உணவிற்காக யோசேப்பை தேடி வருகிறார்கள். யோசேப்பை யோசேப்பின் சகோதரர்கள் அறியவில்லை. ஆனால் யோசேப்பு கண்டுபிடித்து விட்டார். இறுதி காலத்திலே யோசேப்பின் தகப்பன் யாக்கோபு இறந்த பின் யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பிடம் மன்னிக்கும்படி கதறுகிறார்கள். யோசேப்பு தன் சகோதரர்களிடம் கூறிய அற்புதமான அதிசயமான வாக்குத்தத்தம் இது. உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் இன்று தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் எதிர்பார்க்கிற காரியம் நன்மையாக முடியும். ஆம், தீமையான எண்ணங்களை நாம் நினைக்க வேண்டாம். கர்த்தர் நம் வாழ்வில் நடப்பிக்கும் யாவும் நன்மைக்கே. தீமையை நன்மையாக மாற்றுகிற தேவன் நம்மோடு காணப்படுகிறார். நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? தைரியமாயிருப்போம், எதையும் எதிர்கொள்வோம். கர்த்தரின் நாமம் மகிமைப்பட வாழ்வோம். ஆமென். தீமையை நன்மையாக முடிய பண்ணுகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். துதி ஸ்தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம். தேவையுள்ள மக்களுக்காக ஜெபிக்கிறோம். பண உதவிகளோ பிற உதவிகளோ அவர்களுக்கு தேவைப்படும் நேரங்களில் கிடைக்க, மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர பாரத்துடன் ஜெபிக்கிறோம். குடும்ப உறுப்பினர்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவைகள் சந்திக்கப்பட உதவி செய்யும். உதவி செய்கிற மக்களை ஆசீர்வதியும். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து மீண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.